வணக்கம். தினம் ஒரு தகவல் என்ற பகுதியில் இன்றைய தகவல் மரங்கள் எப்படி மழை தருகிறது என்கின்ற தலைப்பில் இன்றைக்கு பார்ப்போம். மழை தருவதற்கு மரம் வேண்டுமா? மரங்கள் மட்டும்தான் மழையை தருகிறதா? இதில் பார்ப்போம். நல்லா புரிஞ்சுக்கணும். மழைக்கு அடிப்படை நிறைய காரணங்கள் இருக்கு. முதல், கடல் வெப்பம் வேண்டும். ரெண்டு மழை இருக்கு. கடல் நீராவியை கொண்டு வந்தும் மழைப்பிடிப்பை ஏற்படுத்தும். தரையில் வெப்பமடைந்து காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மேலெழுந்தும் அந்த நீராவியும் மழைப்பிடிப்பை ஏற்படுத்தும். எந்த நீராவியாக இருந்தாலும் குளிர்விப்பதற்கு ஒரு காற்று வேண்டும், குளிர்விப்பதற்கு ஒரு அமைப்பு வேண்டும். குளிர்வித்தால்தான் வெப்ப நீராவி, அது கடல் நீராவியாக இருந்தாலும் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த நீராவியாக இருந்தாலும் மழையாக மாறுவதற்கு ஒரு குளிர்விக்கும் அமைப்பு வேண்டும். அந்த குளிர்விக்கும் அமைப்பு சில நேரங்களிலே, சில இடங்களிலே, ஏன் பல இடங்களிலே மலைப்பகுதிகளெல்லாம் மரங்கள் தான் செய்கிறது. அதே நேரத்தில் குளிர்விக்கும் காற்று, குளிர்ந்த காற்று வந்து இரு காற்று இணைவின் காரணமாக குளிர்ந்த காற்றும் வெப்ப நீராவியும் இணையும் பொழுது அது குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவையும் ஏற்படுத்தும். உதாரணத்திற்கு மரங்கள் மட்டும் எங்கே மழை தருகிறது, குளிர்விக்கும் அமைப்பு எங்கே மழை தருகிறது என்பதை வேறுபடுத்தி பார்ப்போம். இப்போ தென்மேற்கு பருவமழை காலம். தென்மேற்கு பருவமழை காலத்தில் எங்கே மழை பொழியும்? கேரளா, தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரி, தமிழ்நாடு கேரளா இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலை, கோவாவின் மேற்கு தொடர்ச்சி மலை, மகாராஷ்டிராவின் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைகள், எங்கெல்லாம் மலை இருக்கிறதோ அங்கேதான் மழை தரும். மலை எப்படி மழை தருகிறது? அதாவது ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்தும் மடகாஸ்கர் பகுதியிலிருந்தும் மொரீஷியஸ் பகுதியிலிருந்தும் கடல், அதாவது கடல் நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று நிலநடுக்கோட்டை கடந்து தென்மேற்கு பருவக்காற்றாக குமரி முதல் குஜராத் வரை நுழையும்.
வட இந்திய நிலப்பகுதிகளிலும் தாழ்வு நிலை இருக்கும். வங்கக்கடலின் வடக்கு பகுதியிலையும் ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்க பகுதிகளிலையும் தாழ்வு நிலைகள் இருக்கும். இந்த ஈர்க்கும் சக்தி கொண்ட இந்த அமைப்பு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். ஈர்க்கும் பொழுது நீராவி, இப்போ கடல் வெப்பம் இப்போ எவ்வளவு இருக்கு? முப்பது டிகிரி இருக்கு நிலநடுக்கோட்டு பகுதியில். இந்த முப்பது டிகிரி இருக்கக்கூடிய கடல் பகுதி என்ன ஆகும்? நீரை ஆவியாக்கி கொண்டே இருக்கும். கடல் மேற்பரப்பிலே நீர் ஆவியாகி மேலெழும்பும் பொழுது காற்று அந்த நீராவியை அதனோடு எடுத்துக்கொண்டு சுமந்து வரும். நீராவி வெப்ப நீராவியாக சுமந்து வரும் பொழுது கேரளாவில் நுழையும் பொழுது கடலோரத்தில் கூட பெருசாக மழை பெய்திராது. உள்ளே நுழையும் பொழுது மரங்களில் பட்டு மரங்களில் இருக்கக்கூடிய குளிர்விக்கும் தன்மை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். மேலும் கிழக்கு நோக்கி வரும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதும் போது அந்த காற்று அங்கே இருக்கக்கூடிய அடர்ந்த மரங்கள் மீது பட்டு குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. கணவாய் பகுதிகளில் மரங்கள் இல்லாத காரணத்தினாலே அங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்துவதில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். செங்கோட்டையில் நுழைந்து அந்த காற்றாக கயத்தாருக்கு வரும். பாலக்காட்டிலே நுழைந்து அது காற்றாக தாராபுரம் நெகமத்திற்கு வழியாக டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வரும். ஆனால் வால்பாறையிலே சின்ன கல்லாரிலே பட்டு கனமழை பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சியில் பட்டு பள்ளத்தாக்கிலே இருக்கக்கூடிய மரங்களில் நுழைந்து பட்டு தேக்கி தடுத்து குவித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக மரங்கள் எப்படி மழைப்பொழிவை தருகிறது என்று புரிகிறதா? மரங்களில் இருக்கக்கூடிய இலைகள் தான் அந்த வெப்ப நீராவியை குளிர்விக்கிறது. குளிர்வித்து மழைப்பொழிவை மேக மழை மேகத்தை உண்டு பண்ணி மேலும் குளிர்வித்து மழையாக மாற்றுகிறது. பாலக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் நுழையும் பொழுது அது சாரலாக, அதாவது அங்கே இருக்கக்கூடிய தரை ம தரையில் இருக்கக்கூடிய மரங்கள் மட்டும் குளிர்வித்து பிறகு வெப்பமடைந்து விடுகிறது. குளிர் அதாவது மரங்கள் அதாவது கொஞ்சம் மழை கொஞ்சம் மேடாக இருக்கும். மேடான பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தென்னை மரங்கள் மற்றும் இதர மரங்கள் குளிர்வித்து கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். அதை தாண்டும் பொழுது மரங்கள் இல்லாமல் வறண்ட பகுதியாக இருக்கிற காரணத்தினாலே அப்படியே மழை இல்லாமல் கிழக்கு நோக்கி வறண்ட காற்றாக வந்துவிடும். ஆக தடுப்பதற்கு மழை வேண்டும், குளிர்விப்பதற்கு மரங்கள் வேண்டும். இவை இவை இரண்டும் இருந்தால் கனமழை பெருமழை கொடுக்கும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இமயமலையில் நிறைய வெள்ளப்பெருக்கு. ஏன் இமயமலையில் வெள்ளப்பெருக்கு?
அங்கு இருக்கக்கூடிய மரங்கள் குளிர்வித்து மேகங்களை காற்றில் இருக்கக்கூடிய நீராவி, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை சும சுடன்று உள்ளே அனுப்பக்கூடிய அந்த காற்றை, நீராவி காற்றை இமயமலை இமயமலை ஒட்டி உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசத்தில் பயணிக்கும் பொழுதும் அது காற்றை உள்ளே அனுப்பும் பொழுது இமயமலை மீது பட்டு அங்கிருக்கக்கூடிய மரங்கள் குளிர்வித்து மேக வெடிப்பு மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இதனால் காஷ்மீர், உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல் பிரதேசம்லாம் அடுத்தடுத்த மேக வெடிப்பு மழைகள் ஏற்பட்டது. இமயமலையில் பெய்த மழையெல்லாம் வட இந்திய ஆறுகள் எல்லாம் வெள்ளம் கரைபுடந்து கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே போல தான் கிழக்கு தொடர்ச்சி மலை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவை தரும். இது வெப்ப சலன மழை காலத்தில் கிழக்கு காற்று கிடைக்காத நேரத்தில் மரங்கள் இருக்கும் இடத்துல மழைப்பொழிவை தரும். நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பெரும்பாலும் கிழக்கு காற்று கடலோர மாவட்டங்கள் வழியாக உள்ளே நுழையாத பொழுது பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய ஈரக்காற்று வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு போகும். அஞ்சு கிலோமீட்டருக்கும் போகும், ஏழு கிலோமீட்டருக்கும் போகும், மூணு கிலோமீட்டருக்கும் போகும், ஒரு கிலோமீட்டர் உயரத்துலையும் இருக்கும். அப்போ அதோட அந்த உயரத்தில் இருக்கும் பொழுது கிழக்கு நோக்கி வரும் பொழுது அதன் எந் அதாவது சாத்தியாரில் பட்டுச்சுன்னா அது குறைவான உயரம், அது மழையாக மாறிவிடும். அதே ஏ ஏற்காட்டில் பட்டுச்சுன்னா குறைவான உயரம், மழையாக மாறிடும். அதை விட கொஞ்சம் கூடுதல் கொல்லிமலை, அதை சாரி கல்வராயன் மலை, அதில் படும்பொழுது இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே காற்று லேசாகி மேலெழுந்து நீராவி கிழக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மறை மலைகள் இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி குன்றுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில், அதனால தான் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி, ஏற்காடு போன்ற பகுதிகளில் இப்பொழுது மழை பொழிகிறது. மே தென்மேற்கு பருவக்காற்று உள்ளே வரும் பொழுது மரங்கள் மீது, மலைகள் இருக்கக்கூடிய மரங்கள், மலைகள் இருக்கக்கூடிய மரங்கள் மீது பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து அது அப்படியே பார்த்தீங்கன்னா மழை மேகங்களை உண்டு பண்ணி கிழக்கு காற்றை சந்திக்கும் பொழுது மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலை கல்வராயன் மலைக்கும் கடலோர பகுதிகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் அழுத்தம் ஏற்பட்டு தேக்கி கூடுதல் மழைப்பொழிவையும் கல்வராயன் மலைப்பகுதிகளில் ஏற்படுத்தும். கடந்த ஆண்டு ஒரு புயல் ஒன்று, அதாவது விழுப்புரம் மாவட்டம் மயிலத்திலே நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு நேரடியாக மேற்கு நோக்கி வந்தது. விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதி வழியாக வரும் பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமிக அணைப்பு அருகிலே வரும் பொழுது அங்கே இருந்த மலைதான் அந்த காற்றை கொஞ்சம் திசை மாற்றியது. அங்கே நிறைய மழைப்பொழிவை கொடுத்தது, மேகங்களை உண்டு பண்ணியது. பிறகு அப்படியே செங்கம் போய் ஊத்தங்கரை போய் அதிக மழைப்பொழிவை கொட்டியது. ஆகவே இதற்கும் காரணம் அங்கிருந்து கூடிய மலைதான். ஆக மலைகள், அதில் இருக்கக்கூடிய மரங்கள் மழையை உண்டு பண்ணும். இரு காற்று இணைவும் குளிர் நீராவியும் வெப்ப நீராவியும் இணையும் பொழுதும் மழைப்பொழிவு கிடைக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடற்காற்று வெப்ப நீராவியை கொண்டு வந்து தரையேற்றுகிறது. தரையேற்றும்போது வட இந்தியாவிலிருந்து இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று மயிலாடுதுறையோட கடலோரம் வரைக்கும் வந்தது.
மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளிலிருந்து உள்ளே ஏற்றக்கூடிய வெப்ப நீராவியை வட இந்தியாவிலிருந்து கடலோரம் வழியாக மயிலாடுதுறையோட சீர்காழி கொள்ளிடம் வரை வந்த அந்த குளிர்காற்று உடனடியாக ஏறும்பொழுது ஏறிய உடனேயே குளிர்வித்து ஏறிய உடனேயே குளிர்வித்து மேக உற்பத்தியை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தது. சில மணி நேரங்களிலேயே மயிலாடுதுறை மாவட்டத்தை மூழ்கடித்தது. ஆகவே எது எப்படியோ குளிர்விக்கும் அமைப்பு வேண்டும். ஒன்று குளிர் காற்று வேண்டும். குளிர்காற்றோ அதாவது வெப்ப நீராவிக்கு எதிர்புறம் எதிர் நேர் எதிர் எதிர் திசையில் இருக்கக்கூடிய குளிர்காற்று வந்து சந்திப்பை ஏற்படுத்தினால் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அப்படி சந்திப்பு இல்லாத பொழுது மரங்கள் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். காற்றே இல்லாத பல்வேறு நாடுகள் இருக்கிறது. கடற்கரை ஓரம் இல்லாத, கடற்கரை கடலே இல்லாத பல நாடுகள் இருக்கிறது. அந்த நாடுகள் எல்லாம் மரங்கள் தான் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. மரம் இல்லாவிட்டால் அங்கே மழை இருக்காது. ஆகவே கண்டிப்பாக மரங்கள் வேண்டும் மழைக்கு என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். மரம் வளர்ப்போம், அடர்மிகு மரங்கள் வளர்ப்போம். கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு மரம் என்று சொன்னோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இயற்கையை சற்றே நினைத்து பார்க்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் அடர்ந்த வனப்பகுதியாகத்தான் பெரும்பாலான பகுதிகள் இருந்தது. அனைத்தையும் அழித்தோம், சாலைகளும் ஆக்கினோம், அதை வீடுகளாக்கினோம். அதாவது பல்வேறு ரியல் எஸ்டேட், அதாவது பல்வேறு கட்டுமான பகுதிகளாக மாற்றினோம், இல்லங்களாக மாறின, தரிசு நிலங்களாகின. இவையெல்லாம் மழைப்பொழிவிற்கு சற்று சாதகம் இல்லாத அமைப்பாகும். கண்டிப்பாக உங்கள் ஊரிலே மரங்கள் அதிகம் இருந்தால் வெயிலின் தாக்கமும் குறைவாக இருக்கும், ஆக்சிஜன் உற்பத்தி அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை சற்றே ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மதுரை விமான நிலையத்தில் எப்படி வெப்பம் பதிவாகிறது, மதுரை மாநகரில் எப்படி விமான மழைப்பொழிவு சாரி வெப்பம் பதிவாகிறது என்பதை பார்க்கணும். மதுரை மாநகரை விட மதுரை விமான நிலையத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும். நுங்கம்பாக்கத்தில் ஒரு வெப்பம் இருக்கும், மீனம்பாக்கத்தில் ஒரு வெப்பம் இருக்கும். காரணம், மீனம்பாக்கத்தில் விமானம் தரையிறங்குவதற்காக பொட்டல் வெளியாக இருக்கிறது. விமான ஓடுபாதை தேவை என்பதனால மரங்கள் இல்லாமல் இருக்கிறது. அங்கே வெப்பம் தகதகவென்று காணல் நீரை கொடுக்கும். ஆனால் நுங்கம்பாக்கம் மரங்கள் அடர்ந்த பகுதி, எக்மோர் நுங்கம்பாக்கம் எல்லாமே, ஆக அங்கே மரங்கள் அதிகம் இருக்கிற காரணத்தினால வெப்பமே மிக குறைவாக இருக்கும். இங்கே நூறு டிகிரினா அங்கே தொண்ணூற்றி ரெண்டு தான் இருக்கும். அப்படியெல்லாம் இருந்த காலமும் உண்டு. ஆகவே எதிர்கால சந்ததியினர் இந்த உலகத்தில் இன்புற்று வாழ வேண்டும் என்றால், மழைகள் பொழிய வேண்டும் என்றால், வெப்பம் உயராமல் தடுக்கப்பட வேண்டும் என்றால், ஆக்சிஜன் கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்றால், ஆக்சிஜன் பற்றாக்குறையினால நீங்கள் வந்து ஆக்சிஜன் எப்போ பற்றாக்குறைங்கிறது எந்த சோதனையை வச்சு தெரியுமா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் நாய்கள் இருக்கிறது என்றால் நாய் எப்பொழுது நாக்கை வெளியே தொங்க போட்டுக்கொண்டு அது சுவாசிக்கிறதோ அதற்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்து விட்டது.
ஆக்சிஜனை கிடைக்கவில்லை, அதனை தேடி அலைகிறது, பற்றாக்குறை இருக்கிறது என்பதன் காரணமாகத்தான் ரொம்ப அது மப்பும் மந்தாரமாக இருந்தால் கூட ஆக்சிஜன் பற்றாக்குறை புழுக்கமாக இருக்கும். அப்பொழுது நாக்கெல்லாம் தொங்க போட்டு அப்படியே மோட்டார் போல வயிறும் இதய பகுதியும் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கும். ஆகவே இதெல்லாம் ஒரு சோதனையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக்சிஜன் பற்றாக்குறை என்பது, ஆக்சிஜன் பற்றாக்குறை வரும்பொழுது நமக்கே வியர்வையும் அதிகமாக சுரக்கும். அதே போல் தலைவலி போன்ற உடல் உபாதைகள்லாம் ஏற்படும், மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும், எல்லாம் நிறைய இருக்கணும் ஏற்படும். இதெல்லாம் ஆக்சிஜன் பற்றாக்குறைக்கான காரணம். ஆக்சிஜன் நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை நிறைய உற்பத்தி செய்ய மரங்கள் வளர்ப்போம், மழை பெற மரங்கள் வளர்ப்போம், மலைகளிலே இருக்கக்கூடிய மரங்களை பெருக்குவோம், மலைகளில் இருக்கக்கூடிய வ வளங்களை தொடர்ந்து பாதுகாப்போம், மரங்கள் வளர்ப்போம், மழை பெறுவோம் என்ற இந்த தலைப்பிலே இன்றைய தகவல் அமைந்திருக்கிறது. நன்றி.